සලකන්නේ ජාති ආගම් කුල මල පන්ති පක්ෂ ගෝත්‍ර.
நான் உங்களை இன, மத, குல பேத, கட்சி, கோத்திர அல்லது வேறு தராதர வேறுபாடின்றி எனது நண்பர்களாகவே பார்க்கின்றேன். 220 லட்சம் மக்களை எனது நண்பர்களாக பார்க்கின்றேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்களை பிரிக்க முயற்சிக்க மாட்டேன். வழக்கம் போல இந்த நாட்டில் வாக்குகளை சேகரிக்கும் பல முட்டாள்தனமான அறிக்கைகளை கண்டு ஏமாந்து விடாதீர்கள். சிங்களம் மாத்திரமே, சிங்களம் மாத்திரமே என சிலர் கூறுகின்றனர். மேலும் சிலர் தமிழ் மாத்திரமே, தமிழ் மாத்திரமே என கூறுகின்றனர். எனினும் தமிழ் மாத்திரம், சிங்களம் மாத்திரம் என கூறிக்கொண்டு பிள்ளைகளின் அறிவையும் ஆற்றலையும் இணைக்கவில்லை. மாறாக அரசியல்வாதிகளின் வாக்கு பைகளுக்குள் வாக்குகளை சேர்ப்பதற்காகவே ஒரு பகுதியில் சிங்களம் மாத்திரம் என கூறுகின்றனர், மற்றும் ஒரு பகுதியில் தமிழ் மாத்திரம் என கூறுகின்றனர். இவற்றிற்கு நீங்கள் ஏமாற வேண்டாம்.
රැවටෙන්න එපා.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வின் 166வது கட்டத்தின் கீழ் கம்பகா அத்தனகல ஊராப்புழ மகா வித்தியாலயத்திற்கு 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்ட போதே இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.